நம்முடைய ஆண்டவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காரியம்தான் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறாரு. ஸோ அவர் நம்ம அப்பான்னு உரிமையோட கூப்பிடக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறாரு. வேதத்தை நம்ம பார்க்கும் பொழுது, நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், அவர் எங்களை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கினார், எங்களை எங்களுடைய பயத்துக்கு விடுவித்தார், எங்களை எதிரிகளின் கைக்கு எங்களை விடுவித்தார் அப்படின்னு சொல்லி பல இடங்களை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம அவரை பார்த்து அப்பா பிதாவேன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் நூற்று முப்பத்தி எட்டு மூன்றுல, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நம்ம அவரை கூப்பிட்ட நாளிலே அவர் நமக்கு மறு உத்தரவு தருவார். நம்முடைய ஆத்துமா தோய்ந்து போயிருக்கிற நம்முடைய ஆத்துமாவில பலன் தந்து அவர் நம்மை திடப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஸோ அவர் நம்ம பண்ண வேண்டிய என்னது, அவர் அப்பா பிதாவின்னு சொல்லி உரிமையோட கூப்பிட்டு நம்முடைய கஷ்டங்களை நம்முடைய பாடுகளை அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் நம்மை நம்முடைய ஆத்மாவை திடப்படுத்தி பலப்படுத்துவார். ஆமென்.